ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்றைக்கி இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்புச்சத்தில் எந்தெந்த பொருள்களில் இருக்குது, நமக்கு பேரிச்சம்பழம் மட்டும்தான் இரும்புச்சத்து இருக்குன்னு தெரியும், மற்ற எந்தெந்த பொருளில் இரும்புச்சத்து இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by buymote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸை எப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஆன்லைனில் பை பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்லையும் போயிட்டு உங்களுக்கு தேவையான பிராண்டட் க்ராசரிஸ் ஐட்டமாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸும் லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ப்ரைஸ் சேவிங்காக நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். எப்படி பை பண்ணுறது அப்படின்ற லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், பை பண்ணிக்கோங்க, மணியை சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா பிளட் செக் பண்ணி பார்த்துட்டு இரும்புச்சத்து கம்மியாக இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்புச்சத்துனா என்ன? இரும்புச்சத்து கம்மியானா நமக்கு அனிமியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பிளட் கவுண்ட்டில், இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பிளட் கவுண்ட்டில் பிளட் செல் கவுண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா, ரெட் பிளட் செல் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுவே ரெட் பிளட் செல் வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது இரும்புச்சத்து காரணமாக ரெட் பிளட் செல் வந்து குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நமக்கு அனிமியா அட்டாக் ஆகுது. நம்ம கண்ணை பார்த்தே சொல்லிடுவாங்க சில டாக்டர்ஸ் எல்லாம், உங்களுக்கு அனிமியா இருக்குது, நீங்கள் இரும்பு சத்து உள்ள பொருள்லாம் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இரும்பு சத்து உள்ள பொருள்லாம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அனிமியா அட்டாக் ஆகாமல் இருக்கணும்னா என்னென்ன பொருள்லாம் சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அயன் டேப்லெட் தான் தருவாங்க. அதாவது அந்த அயன் டேப்லெட் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவில் இருக்க குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு உதவுகிறது, அதுக்கு தேவையான ஆக்சிஜனை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை உற்பத்தி செய்கிற தன்மையும் அந்த இரும்புச்சத்துக்கு தான் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அனிமியா அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அனிமியானா என்னது? ரத்த சோகை, ரத்த சோகை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த இரும்புச்சத்து குறைஞ்சதுன்னா என்னென்ன பாடியில் என்னென்ன சிம்டம்ஸ் வருது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது என்னென்னா ரத்த சோகை, சோர்வு, முகம் வெளிரி போதல், தலைவலி, தூக்கமின்மை, மூச்சு விட சிரமம், நகங்கள் உடைந்து போதல், நாக்கு மற்றும் வாயில் வீக்கம் உண்டாதல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுதல். இந்த பிரச்சனையெல்லாம் அயன் குறைஞ்சதுன்னா, நம்ம பாடியில் அயன் சத்து குறைஞ்சதுன்னா இந்தந்த பிரச்சனை சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும், இந்தந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தடுக்கிறதுக்காக தான் நமக்கு இரும்புச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடணும். அதில் நமக்கு இரும்புச்சத்து அப்படின்னு சொன்னால் நமக்கு பேரிச்சம்பழம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். அது இல்லாமல் நிறைய வகைகளான உணவுகள் வந்து இரும்புச்சத்து அடங்கியிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரைகள். இந்த கீரையை உணவில் நிறைய எடுத்துக்கிறதுனால ஏராளமான சத்துக்கள் கீரையிலேருந்து கிடைக்குது. அதுலேயும் முக்கியமாக இரும்புச்சத்து கீரையில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ டெய்லியும் கீரை எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப நன்மை அளிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்ஸ் மற்றும் உலர்ந்த பழங்கள். அதாவது அதில் தான் வருது ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வால்நட்ஸு, பேரிச்சம்பழம், இதெல்லாம் இரும்பு சத்து ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் இந்த நார்மலாக நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இதை டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் 2-3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இரும்புச்சத்து பற்றாக்குறையை போக்குறதுக்கு இது முக்கியமான பெருமளவு நம்ம பாடிக்கு ஹெல்ப் பண்ணும்.
அடுத்ததாக எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். இந்த பருப்பு வகைகளில் இரும்புச்சத்து ரொம்ப ஜாஸ்தியாகவே காணப்படுகிறது. சோயா பீன்ஸு, பாசிப்பருப்பு போன்ற பருப்பு வகைகள்லாம் நம்ம டெய்லி ரெகுலராக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் துவரம் பருப்பை காட்டிலும் பாசிப்பருப்பில் இரும்புச்சத்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அதை விட நம்ம நார்மலாக நம்ம இட்லிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், வெள்ளை உளுந்து தானே போட்டுட்ருப்போம். அதில் கருப்பு உளுந்தில் வந்து இன்னும் அயன் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பருப்பு வகைகள் எடுத்துக்கிறதுனாலையும் நமக்கு இரும்புச்சத்து கிடைக்குது. அடுத்து எதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள். விதைகள் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் பூசணி விதை, சூரியகாந்தி விதை, ஆலி விதை, அந்த மாதிரி விதைகள்லாம் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதுவும் ஒரு ஆரோக்கியமான உணவு தான். இதுலேயும் இரும்புச்சத்து ஜாஸ்தியாகவே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னங்க ஃபுல்லாக வெஜிடேரியனாகவே சொல்கிறீங்க, நான்வெஜ்ஜில் இரும்பு சத்தே இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் இருக்குது. நான்வெஜ்ஜில் வந்து சிக்கனில் கல்லீரல், அதில் வந்து அதிகளவு இரும்பு சத்து காணப்படுகிறது. ஸோ நீங்கள் இந்த கல்லீரல் எடுத்துக்கிட்டீங்க, சிக்கனில் இருக்க கல்லீரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மலாகவே இரும்பு சத்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் மீன் வகைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷெல்ஃபிஷ்ஷு, நண்டு, டுனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீன்களில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்குலாம் பிடிக்கும் இல்லையா டார்க் சாக்லேட். இந்த டார்க் சாக்லேட்லேயும் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறையவே இருக்குது. இந்த டார்க் சாக்லேட்டில் 55% வந்து கொக்கோவும் நிறைய இரும்பு சத்தும் காணப்படுகிறது. அதனால் டார்க் சாக்லேட் வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது ஹீமோக்ளோபின், அதாவது இரும்பு சத்து வந்து அதிகமாக கொடுத்து ஹீமோக்ளோபின் அளவை பராமரிக்கிறது இந்த டார்க் சாக்லேட் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இரும்புச்சத்து அப்படின்னாலே நமக்கு நார்மலாக பேரிச்சம்பழம் மட்டும் தான் ஞாபகம் வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்து என்னென்ன இரும்புச்சத்து உள்ள உணவு வகைகள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், என்னென்ன பொருட்களில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது வழியாக அவங்க சாப்பிட்டு அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.